அன்பிற்குரியவர்களுக்கு வணக்கங்கள். இன்றைய வீடியோ தொகுப்பில் அம்பாசமுத்திரம் ஊர்க்காடு பகுதியில் பழமையும் பெருமையும் வாய்ந்து விளங்கும் Thirukoshtiyappar திருக்கோவில் வரலாறு குறித்து பார்க்கலாம். ஊர்க்காடு ஜமீன்தாரர்கள் ஊர்க்காடு நகர்தனை சீரும் சிறப்புமாய் ஆண்டு வந்திருக்கிறார்கள். ஊர்க்காடு மன்னர்களுக்கு சேத்திரபதி என்ற சிறப்பு பட்டம் உண்டு. முன்பொரு காலந்தனில் பொதிகை மலைக்கு வந்த அகத்தியர் பல இடங்களில் பல தெய்வங்களை பிரதிஷ்டை செய்து வணங்கினார். அந்த வகையில் ஊர்க்காடு வந்த அகத்திய பெருமான் தாமிரபரணி ஆற்றின் மணலை பிடித்து லிங்கம் உருவாக்கி வழிபாடு செய்தார். அந்த மணல் லிங்கமானது சரிந்து கொண்டே இருந்தது. கோபம் கொண்ட அகத்தியர் கோட்டியப்பா என்று கூறி லிங்கம் பிடித்தார். மணல் லிங்கமாய் நின்றது. அன்று முதல் மூலவரின் நாமம் கோட்டியப்பர் என்றானது. பின்காலம் தனில் இத்தகைய சிவன் கோயிலை கட்டியவர் ஊர்க்காடு ஜமீனான நெல்லில் முத்து வேய்ந்த சேதுராயர். கோவிலினுள் நுழைந்தவுடன் கொடிமரமும் நந்தியும் காணப்படுகின்றது. அதன் அருகில் இடதுபுற கல் தூணில் பிரம்மாண்டமான ராஜ சிலை ஒன்று உள்ளது. அவர்தான் நெல்லில் முத்து வேய்ந்த சேதுராயர். கால் நகம், கால் நரம்பு போன்ற கலை நுணுக்கங்களை கொண்டு காணப்படும் சிலையின் கைகள் உடைக்கப்பட்டிருக்கும். இத்தகைய அற்புத சிலையின் கைகள் உடைக்கப்பட்டிருப்பதற்கான காரணம் என்னவெனில், நெல்லில் முத்து வேய்ந்த சேதுராயர் வயதான காலத்தில் மிகவும் நோய்வாய்ப்பட்டிருந்தார். இதனால் படுத்த படுக்கையாக இருந்தார். மருத்துவர்கள் எங்களால் அவரை காப்பாற்ற முடியாது, இனி இறைவனின் செயல்தான் என்று கூறிவிட்டு சென்றனர். அவரது உயிரானது ஊசலாடி கொண்டிருக்க உறவினர்கள் ஜோதிடர் ஒருவரை அழைத்து ஆருடம் பார்த்தார்கள். கோஷ்டியப்பர் கோவிலில் சிவனை வணங்குவது போல் இவருடைய சிலை உள்ளதால் இவரது உயிர் இன்னும் நீங்காமல் ஊசலாடி கொண்டிருக்கின்றது. அந்த சிலையின் கையை உடைத்தால் உயிர் போக வாய்ப்பு உண்டு என்று ஆருடம் கூறினார் ஜோதிடர். பின் ஆசாரியை வரவழைத்து அந்த சிலையின் கையை உடைத்தனர். அரண்மனை வந்து பார்க்கும்போது ராஜாவின் ஆத்மாவானது பிரிந்து எல்லாம் வல்ல எம்பெருமானின் பொற்பாதங்களில் சரணாகதி அடைந்தது. சிலை வடிவில் இந்த ராஜாவின் உயிரை காத்த வள்ளலாய் கோஷ்டியப்பர் இருந்தார். அதன் காரணமாய் ராஜ வம்சத்தினர் அனைவருக்கும் இஷ்ட தெய்வமானார் திருக்கோட்டியப்பர். எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன் கோட்டியப்பரை வணங்கியே செயல்படுகின்றனர் ஊர் மக்கள். கோயிலினுள் விநாயகர், முருகப்பெருமான், பைரவர் என பரிவார தெய்வங்கள் தனி சன்னதியில் அமைந்துள்ளனர். மேலும் சுடலைமாட சுவாமி சிலையும் வீரபுத்திரர் சிலையும் கோயிலில் காணப்படுகின்றது. தாமிரபரணி நதிக்கரையில் சிமிழ் வடிவில் வந்து ஊர் மக்களுக்கு அருள் புரிந்து நிலையம் வாங்கிய Urkadu Sudalai ஈசன் ஊர்க்காடு ஜமீன்தாரர்களுக்கு காவல் தெய்வமாக விளங்குகின்றார். கோட்டியப்பரின் மைந்தனான ஊர்க்காடு சுடலைமாட சுவாமிக்கும் கோயிலில் சிலை வைத்தார்கள் ராஜாக்கள்.
நெல்லில் முத்துவேய்ந்த சேதுராயர் சிலைக்கு எதிர்புறமாய் வலப்பக்கம் தனில் வீரபத்திரர் சிலையும் அதன் அருகில் சுடலைமாட சுவாமிக்கு தனி சிலையும் காணப்படுகின்றது. வேண்டுவோருக்கு வேண்டும் வரங்கள் அள்ளி தந்து காத்து ரட்சிக்கின்றார் திருக்கோட்டியப்பரும் அவருடைய மைந்தனான Urkadu Sudalai சுவாமியும். திருக்கோட்டியப்பர் பொற்பாதங்கள் போற்றி போற்றி போற்றி. Urkadu Sudalai சுவாமி பொற்பாதங்கள் போற்றி போற்றி போற்றி. நற்றுணையாவது நம சிவாயவே. சிவாய நம. நன்றிகள்.